கொஞ்சம் தள்ளிக்கிங்க. ஓகே, ஒரு டைம் ஷார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சேண்டாக்கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப இப்படி நின்றீங்கன்னா நான் எங்கிட்டு மாட வந்து கொஞ்சம் ஓரமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது குட்டிப்புலி காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக வீரமுத்த பட்டிசி வெட்டுடையார் காலை என்கிற வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளப்பட்டது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சேண்டாக்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியம்.
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப காயம் பெற்றிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. ஆனா நீங்க ஓரமா நில்லுங்களே.
அண்ணே அண்ணே கொஞ்சம் ஓட்டுறது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா இறுதி நேரத்துல வந்து நிக்கிறீங்க. இல்ல அப்படியே ஸ்டேஜ்லாச்சும் போய் போய் பேசுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு ஆளு கூட இறங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு சப்ஸ்டியூட் கையை தூக்கி வரீங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு கை கையை தூக்கிட்டு இறங்கப்போ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம்
பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை சேண்டாக்கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இராமநாதபுரம் மாவட்டம்
சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புத்தூர் இருப்பு ஆனந்தூர் ஓ தங்கவேல் அம்பலம் ex army bank of Baroda துப்பாக்கி செக்யூரிட்டி ராம்நாத் மற்றும் டிராப்டன்ஸ் உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓரமா வாங்கினேன், தயவு செய்து காலில் வேணா விழுது, தயவு செய்து ஓரமா வாங்க. என்ன நடக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. நேரங்கள் இறங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவில் ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப சப்ஜெக்ட் யார் இறங்குனது சொல்ல கையை தூக்கி உள்ள இறங்கல நீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேறிவிட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னாம் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிலே புண்ணிய பூமியாம் புத்தூர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ அம்மன் அம்மன் அவரது மகா சிவராத்திரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டாக்கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடங்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டாக்கோட்டை காமாட்சியம்மன் விளையாடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
புதுக்கோட்டை அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது ஓசை ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டிலே பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பனங்காடி ராஜசேகர் சார்பாக சிவா கப்பகுடி சார்பாக ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் தங்கப்பாண்டி வடக்கு விவசாய விவசாயிகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பூவாணி ராஜா முத்து பைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவாணி ராஜா முத்துபைனான்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத பனங்காடி ராஜசேகர் நினைவாக சிவா கப்பகுடி மற்றும் தங்கபாண்டி வடக்கு விசவலூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் வேகம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குறைவிட்டால் காலை செல்வாரே.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். லாஸ்ட் பால் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேணியா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருணீர நாயகனா?
அண்ணா ஏன் இப்படி நீங்களே இப்படி பண்ண என்ன அர்த்தத்துல பண்றீங்கன்னு தெரியல. உங்களை ஆரம்பத்துல இருந்து உட்காருங்க உட்காருங்க எதுக்கிட்டே சொல்றான். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தயவு செய்து அந்த சைட்ல நிக்கிறாரு ஒழுங்கா அப்படி ஓரமா நில்லுங்க, இல்லைன்னா உட்காருங்க. சார் காவல்துறை சார் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க சார். பேச்சுக்காக பரவாயில்ல, தயவு செய்து பத்தி விட்டுருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சாவூர் மாவட்டம்
பட்டுக்கோட்டை சேண்டாக்கோட்டை காமாட்சிபுரம் காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பல்லவி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டாக்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியும் உன்னை பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இராமநாதபுரம் மாவட்டம்
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகரே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றல் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தை சூட்டிய வடக்கையிலும் உன்னை தென்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, ஏன் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அப்ப காயம் பட்டிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. சர்ச்சு போய் கையை தூக்கிட்டு இருக்கீங்க. அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
அறிவு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
வீரமும் வீரமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வாரோ,
ஆண்கள் விசிலடித்தால் வாழைப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெள்ளை பெண்கள் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டிலே உரிமையாளர் அப்ப தவக்கூடாது. மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியில சீட்டி கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.